பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
மூணாவது கேள்வி, முத்துவேல் ராஜா, ஜே முத்துவேல் ராஜா, கட்டாய தடுப்பூசியிலிருந்து எப்படி நம்மை கா காத்து கொள்வது ஐயா? இது பதில் சொல்லக்கூடாதுங்க ஐயா, பதில் சொன்னா தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதுக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, ஒரு ட்ரிக் இருக்கு சொல்கிறோம். பட் அதை நம்ம சொல்லி பிரச்சனை, கவர்மெண்டே வந்து அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் கட்டாய தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டிய தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது சட்டம் இருக்கு. ஆனால் வந்து வாய் வழியா என்ன பண்றாங்க, அரசு அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி உயர் எல்லாருமே வந்து கட்டாயம் போடணும், இல்லைன்னா உனக்கு வேலை இல்லை, போட்டு சர்டிஃபிகேட் இருந்தா தான் நான் உனக்கு காலேஜில் சேர்த்தேன், போட்ட சர்டிஃபிகேட் இருந்தால் I T company வேலை செய்ய முடியும், போட்ட சர்டிஃபிகேட் இருந்தால் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்ய முடியும், கட்டாயமா சொல்றாங்க. அது சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம நாட்டு சட்டம் இருக்கு இல்லையா, வாய் வழி சட்டம் தான் சாமர்த்தியம், என்ன வலிமை உள்ளவனோட வாய் தான் வந்து வெல்லுங்கிற மாதிரி அதான் வந்துட்டு இருக்குது. அது எப்படி தப்பிச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம இதுல சொல்ல முடியாதுங்கய்யா. நீங்க வேணா ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்றேங்கய்யா. நல்லதுங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.